நெருங்கும் தேர்தல் நால்வரில் நம்பிக்கை தருவது யார்? முதல் பேச்சாளராக அரசியல் விமர்சகர் திரு Nandhakumar அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
இங்க நம்பிக்கையை பெறப்போவது இந்த நால்வரில் யார் அப்படிங்கும்போது இந்த மண்டபமே ஈக்குவலி பேலன்ஸ்டாக இருக்கு. அந்த கரகோஷத்தை எல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய அண்ணன் சீமான் அவர்கள் நம்பிக்கையை பெறுகிறாரா அப்படின்னாக்கா, இன்னைக்கு நாம் தமிழர் சீமான் அவர்களுடைய கட்சி இதுவரைக்கும் தேர்தலில் ஒரு வெற்றியை கூட ருசிச்சது இல்லை. ஆனாலும் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்களை முத தேர்தலில் இருந்து படிப்படியா ரெண்டாயிரத்தி பத்துல தேர் கட்சியை ஆரம்பிச்சிருந்தா கூட பதினாறுல தேர்தலுக்கு உள்ளார வந்து ரெண்டு சட்டமன்ற தேர்தல், ரெண்டு பாராளுமன்ற தேர்தல் வெறும் ஒன்னு புள்ளி ஒன்னு சதவீதத்துல ஆரம்பிச்சு எந்த விதமான வெற்றியையுமே பார்க்காம, ஏன்னா இன்னைக்கு ஒரு வெற்றிங்கும் போது எல்லாத்தையும் இழுக்கும். ஆனா ஒரு வெற்றி இல்லாம ஒரு பெருங்கூட்டத்துக்கு நம்பிக்கை கொடுக்கறதுக்கு அந்த தலைவனுக்கு பெரிய நம்பிக்கை இருக்கணும், சாதாரண விஷயம் இல்லை. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் நம்பிக்கையை வந்து எந்த அளவுக்கு பெற்றிருக்கிறாருங்கிறது ஊரறியும் நாடறியும். அடுத்தது இன்னைக்கு விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் இதுவரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் முடிஞ்ச கட்சியை பார்த்து ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய எந்த கட்சியும் இந்த அளவுக்கு தவெகவை பார்த்து பயப்படுற அளவுக்கு வேற எந்த கட்சியை பார்த்தும் பயப்படல. அவர் மேல ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்தாலும் ஒரு காலத்துல ரஜினிகாந்தும் சூப்பர் ஸ்டாரா இருக்கும்போது உச்சியில இருக்கும்போது அரசியலுக்கு வரனாரு. ஆனா பல வகையான விமர்சனங்கள் வரும், கேலி கூத்துகள் நடக்கும், நம்மளை வந்து உதாசீனப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்கன்னு சொல்லி அவர் எதுக்கு நமக்கு இந்த விளையாட்டு வேண்டான்னு ஒதுங்கி போன நேரத்துல ஒரு ஐம்பத்தோரு வயது நிறைவேற்ற ஒரு நபர் அவருடைய கரியர்ல பீக்ல இருக்கும் போதே இந்த வசைபாடலுக்கெல்லாம், ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியால திறந்தாவே தெரியும் எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து ட்ரோல் செய்யப்படுறாங்க எதிர்த்தரப்பினாலையும், அதே சமயம் அவங்களுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ்னால எந்த அளவுக்கு போற்றப்படுறாருங்கிறதும் பெரிய அளவுக்கு இருக்கு. இதுக்கு அதுவும் ஒரு கனவுலகத்திலிருந்து வர்றதுக்கு ரொம்ப தயங்கக்கூடிய ஒரு துறை அரசியல் துறை. அதுல தைரியமா முன்னுக்கு வந்திருக்காருங்க போது அது உண்மையாலுமே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இன்னைக்கு இளைஞர்கள் பெரிய அளவுக்கு வந்து இன்னைக்கு விஜய் அவர்கள் மேல பெரிய ஈடுபாடு கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது, கட்சி பாராபட்சம் இல்லாம. இன்னைக்கு இளைஞர்கள் வந்து பெரிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு பொழுதுபோக்குல இல்ல ஒரு பொருளாதாரத்தை நாடி சென்றுட்டு இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களை இன்னைக்கு தமிழக அரசியல்ல அரசியல் புரிதல் இருக்கா புரிதல் இல்லையாங்கிறது வேற. என்னையுடைய பார்வையில இதுவரைக்கும் அரசியல நூத்துக்கு நூறு தெரிஞ்ச நபர்கள் யாரும் கிடையாது.
அப்ப ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நாளும் அரசியல் துறையில இருக்கிறவங்களாகட்டும் எந்த துறையில இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் அவர்கள் மாணவர்களா படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி இன்னைக்கு பெருவாரியான இளைஞர்களினுடைய நம்பிக்கையா, ஏன்னா இன்னைக்கு வந்து அரசியல்னாவே வந்து ஒரு கெட்ட வார்த்தைன்னு ஒதுங்கி போன இந்த வீட்டுல கூட இன்னைக்கு யாருமே பேச முடியாது. பசங்க வந்து இன்னைக்கு சினிமா நாடகத்தை பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் காமிப்பாங்க, ஆனா அரசியலை பத்தி பேசினா ஒரு பெரிய ஆர்வம் வராது. அப்படிப்பட்ட வீடுகள்ல கூட இன்னைக்கு அந்த ஜென்சி தலைமுறையினர்கிட்ட ஒவ்வொரு வீட்டிலையும் இன்னைக்கு அரசியல் பேசப்படுத்தக்கூடிய அரசியல் மேல ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தினதாகவும் நடிகர் அவர் தலைவர் தாவேக்காவுடைய தலைவர் விஜய் அவர்களை நம்ம பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு பல வகையான நம்பிக்கைகள் வந்து அவர் மேல வைக்கப்படுது. அடுத்தது ஐயா ஸ்டாலின் அவர்கள். கருணாநிதி அவர்கள் இல்லைன்னா கூட இந்த தொடர்ந்த இந்த மூன்று தேர்தல்களை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆகட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் ஒரு வெற்றி கூட்டணி அமைச்சு பெரிய அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டுங்கிற அளவுக்கு, ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டுங்கிறது வேற யாரும் தேவையில்லாத அளவுக்கு அவரே இன்னைக்கு வந்திருக்காரு. ஆனாலும் அவரு வந்த பாதை அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்த மாதிரி சுலபமான பாதை இல்லை. அவரு அவரு மேல நம்ம அந்த விமர்சனங்களை வைக்க முடியாது. ஆனா அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருந்தாலும் அவருடைய நுணுக்கம் என்னன்னா, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அவர்களுடைய வெற்றிக்கு எந்த அளவுக்கு பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு திறமையா பயன்படுத்துறதுல ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு வல்லுநரா திகழ்றாரு. ஆனா அந்த கூட்டணி கட்சிகள் வளர்றதுக்கு அவர் உதவுறாரா, அது இந்த இடத்துல கேள்விக்குறியா மாறுது. ஐயா கூட வந்து இங்க வேலுசாமி ஐயா உட்கார்ந்து இருக்காரு. இப்ப கூட அவர் யார் சார்பா பேச போறாங்கன்னு அறிமுகப்படுத்தினாரு. ஒரு பக்கம் பாரதிய ஜனதா வந்து காங்கிரஸ் முக்து பாரத்னு தேசிய அளவுல அவங்க செயல்படுத்தினாலும் இன்னைக்கு சூழ்நிலையில திமுக காங்கிரஸ் முக்து தமிழ்நாடுங்கிறத நோக்கி அவங்க பயணிக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு வருது. அப்ப இன்னைக்கு கூட்டணி கட்சியிலிருந்து பலனை அறுவடை பண்ணக்கூடிய திமுக அந்த கூட்டணி கட்சியை சார்ந்த கட்சிகளை வளர்த்துக்கிற உதவுறாங்களா? அடுத்தது ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதலமைச்சர் இதே பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆகிறாரு. அவர் ஆகிற வரைக்குமே பெரும்பான்மையான ஆட்களுக்கு எடப்பாடி பழனிசாமி யாருன்னே தெரியாது. அவர் பெரிய அரசியல் ஆளுமை இல்லை. அதுவும் எந்த சூழ்நிலையில வராரு, பெரிய அளவுக்கு வந்து ஜெயலலிதா அம்மையார் மரணித்ததுக்கு அப்புறம், இரும்பு பெண்மணின்னு சொன்னவங்க மரணிச்சதுக்கு அப்புறம், அதுவும் கோர்ட்டால வந்து அவர்கள் தீர்ப்பு வந்து அவங்களுக்கு எகென்ஸ்டா வரும்போது சசிகலா அம்மையார் முதலமைச்சர் ஆகலான்னு ரெடி ஆகும் போது அதுக்கப்புறம் அதுவும் தடைப்பட்டதுக்கு அப்புறம் எடப்பாடியாருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது. அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது கூட சுலபமா யார் நிறைய பேர் எனக்கு எதுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு ஒதுங்கி போனாங்க. ஆனா எடப்பாடியார் பெரிய அளவுக்கு அதை எடுத்து சோதனையா இருந்தாலும் பரவாயில்ல நம்ம அதை சாதனையாக்குவோம் சொல்லி அந்த வாய்ப்பை எடுத்து அவர் ஆட்சியில் இருந்தது நாலு வருஷம் சில்லற, இன்னைக்கு எதிர்கட்சியா ஒரு நாலே முக்கால் வருஷம். ஆக மொத்தம் இந்த ஒன்பது வருஷத்துல இந்த முதல்வன் படத்துலதான் ரகுவரன் ஒரு டைலாக் சொல்லுவார், இது என்ன சாதாரண சேர்ன்னு நினைக்கிறியா, ஒரு நாள் இருந்து பாக்குறியான்னு கேட்பார். அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு நாள் என்னுடைய இடத்துல இருந்து பாக்குறியான்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரே அரசியல்வாதி இன்னைக்கு தமிழ்நாட்டுல அண்ணன் எடப்பாடியார் அவர்களை தான் நான் பாக்குறேன்.
இல்ல Nandhakumar, நாலு இடத்துலயும் ஓட்டு குத்த வேணாம், யாரு நம்பிக்கை தர்றா ஒரே ஆள் சொல்லுங்க பாப்போம்.
ஆனா சொல்லல, அதத்தான் வரேன் நான். எல்லாத்துக்கும் உண்டான நியாயத்தையும் சொல்லணும் இல்லையா? யார் ஆமா இவர் தான் பெஸ்ட்ங்கிறது இல்ல, எல்லாருமே வந்து பெஸ்டா இருக்காங்க. நம்ம choose the best among the best, அதுதான் என்னுடைய பார்வை.
சரி, யாருன்னு சொல்லுங்க.
அப்போ இன்னைக்கு வந்து எடப்பாடியார் அவர்கள் வரும்போது அவர் இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு இன்னைக்கு நம்ம சமீபமா கூட நம்ம அந்த இந்தியா டுடே கான்க்ளேவ் பார்த்தோம். அவங்க கூட ரிப்போர்ட்டர்ஸ் கேட்கறாங்க, ஏங்க ஏதாச்சும் நோட்ஸ் வேணா நீங்க கையில வச்சுக்கங்க. இல்ல இல்லைங்க வேண்டாங்க, எனக்கு கள அரசியல் தெரியும், நீங்க எத்தனை கேள்வி வேணா கேளுங்க, எல்லாத்துக்குமே நான் வந்து உங்களுக்கு பதில் சொல்றேன். ஆனா இதே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைஞ்சதுக்கு அப்புறம் அதிமுகவினுடைய மந்திரிகள் பேசி அந்த பேச்சுக்கள் எல்லாம் எந்த அளவுக்கு விமர்சனத்துக்கு உள்ளாச்சுன்னு நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்து எடப்பாடியார் அவர்கள் முன்னாடி வந்து அந்த வாய்ப்பை எடுத்து இவ்வளோ பிரச்சனைகளை சமாளிச்சு இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு கான்க்ளேவ்ல எந்த விதமான ஒரு ப்ரிப்பரேஷனும் இல்லாம, ப்ரிப்பரேஷன் இல்லாம இல்ல, அனுபவங்கள் பூராமே ப்ரிப்பரேஷன் அவருக்குள்ளார இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அவர் என்ன சவால் கொடுறாங்க, ஏங்க அவங்களே கேட்கறாங்க, ஏங்க எல்லாமே சொல்றீங்களே, ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூட வந்து சொல்லிட்டு போனாரு, நீங்க வந்து அவரு கூட நீங்க டிபேட் பண்றதுக்கு ரெடியான்னு கேக்குறாங்க. ஐயா எடப்பாடியார் சொல்றாரு, இதை நான் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கிறேங்க, நீங்க வாங்க வாங்க நேரடியா விவாதத்தை பேசுவோம், நேரடியா விவாதத்துல பேசுவோம் அப்படின்னு. ஆனா எந்த இடத்துலயுமே அவங்க வரல. இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ஆளுமைகள் நம்பிக்கை கொடுக்கறாங்க போது அந்த ஆளுமைகள் எந்த மாதிரி ஆளுமைகள்ங்கிறத பார்த்து தான் அந்த கட்சிக்காரங்களுக்கும் நம்பிக்கை வரும். அந்த தலைமை மேல கட்சிக்காரங்களுக்கு நம்பிக்கை வரும்போதுதான் அந்த நம்பிக்கை களத்துல வந்து பிரதிபலிக்கும்.
இல்ல, என்ன செஞ்சாலும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக முடியாதுன்னு திமுக கூட்டணி கட்சியினர் சொல்றாங்களே, அதை ஏற்கிறீங்களா மறுக்கிறீங்களா?
அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் தமிழக வெற்றி கழகம் வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு பெரிய அளவுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு டிக்டானிக் ஷிஃப்ட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நடந்திருக்கு. அப்ப இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம வந்து சர்வேக்களை பார்க்கும்போது பல சர்வேக்கள் வருது, பல பத்திரிகைகள்ல வருது, பல தொலைக்காட்சிகள்ல வருது, எல்லாமே கொடுக்கக்கூடிய வாக்கு சதவீதம் என்னன்னா சற்றேறக்குறைய இருபது சதவீதத்துக்கு பிளஸ் வந்து தவெக வரும். ஆனா என்ன இந்த இடத்துல சூட்சமம் பிரச்சனை எங்கன்னா இந்த இருபது சதவீதம் எங்கிருந்து வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு இப்ப சமீபமா ஒரு சர்வே வந்துச்சு. அதுல பார்க்கும்போது பெரிவாரியான வாக்குகள் விஜய் அவர்கள் எடுக்கக்கூடியது திமுக கூட்டணியிலிருந்து தான் எடுக்க போறாரு. சற்றேறக்குறைய அவங்க கொடுக்கறது பன்னெண்டரை சதவீத வாக்கு வங்கி திமுக இருந்து எடுக்கிறாரு. அண்ணா திமுக இருந்து ரெண்டு புள்ளி ஒன்பது அஞ்சு சதவீதம், தி பாரதிய ஜனதா கூட்டணியில இருந்து மூணரை சதவீதம். அப்போ இந்த ரெண்டுக்கும் நீங்க பார்க்கும்போது, அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக கூட்டணியும் என்டிஏ கூட்டணியும் அப்படியே இருக்குமானால், அதை நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலுக்கு உண்டான நம்பருக்கு டிரான்ஸ்பர் பண்ணுனீங்கன்னா அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் உண்டான வாக்கு வித்தியாசம் வெறும் ரெண்டு புள்ளி எட்டு ஒரு சதவீதம். இங்க விஜய்னால அங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் வாக்கு எடுத்தாலும் இதுக்கு வரக்கூடிய வித்தியாசம் சற்றேறக்குறைய நாலரை சதவீத வித்தியாசம் ஏடிஎம்கேக்கு அட்வான்டேஜா மாறுது. அப்ப அந்த மாதிரி இருக்கிறனால இன்னைக்கு பெரிய அளவுக்கு, ஏன்னா இன்னைக்கு அதிமுக யார் யாரெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் விமர்சிச்சாங்களோ அத்தனை கட்சிகளும் இன்னைக்கு அதிமுக கூட கூட்டணியில இணைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க கேட்ட கேள்விக்கு அரித்தமெட்டிக்கா பார்க்கும்போது கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரத்துல தேர்தலுடைய வெற்றியை மையமா வச்சு பார்க்கும்போது பெரிய அளவுக்கு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கு இருக்குதுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. டேட்டாவினுடைய அடிப்படையில நான் சொல்றேன்.
நன்றி திரு Nandhakumar.
பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.